ஹாய், ஹலோ, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படின்ற சீரீஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது விருச்சிக ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் இனிமேல் என்ன டயலாக் சொல்ல போகிறாங்கன்னா, வடிவேல் சார் சொன்ன மாதிரி தான், நான் அடித்த மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, கவர்மெண்ட் கேட்டுருச்சுடா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இதோடா அப்படின்னு சொல்கிற மாதிரி, காசாக இருந்தாலும் அது வந்துட்டு கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ வந்துட்டு விருச்சிக ராசியில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்துட்டு கவர்மெண்ட் செக்டாராக இருக்கவங்க, இல்லை அரசியல்வாதியாக இருக்கவங்க, அரசியலில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து விருச்சிக ராசியில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லை ஏதாவது எக்ஸாமுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னா அவங்களுக்கும் வந்துட்டு அரசாங்க வேலை, கவர்மெண்ட் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து அரசாங்கம் சார்ந்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2026 வெற்றி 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 மட்டும்தான் அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். விருச்சிகத்திற்கு ஒரே ஒரு நன்மை செய்யக்கூடியவர் யாருன்னா அது குரு பகவான் தான். ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே நம்ம ராசிக்கு எந்த ஒரு கிரகம் வந்துட்டு மிக அற்புதமான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கூடியது ரொம்ப அவசியம். அந்த பேசிஸ்ல வந்துட்டு விருச்சக ராசிக்கு மிகவும் அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான் ஒருவர் மட்டும்தான். அது குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். இந்த ஒரு லாஸ்ட் 1 இயர் ஜூன் வரைக்கும் 8ஆம் இடத்துல தான் இருப்பார். ஜூனுக்கு அப்புறம் 9ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆவார். ஸோ அந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது வாலி வந்து தன்னுடைய பட்டத்தை இழந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலையில தான் வந்துட்டு ஜூன் மாதம் வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் இருந்திருப்பாங்க. ஜூனுக்கு பிறகு மிகவும் அற்புதமான பலன்களை, ஏன்னா 9ஆம் இடத்துக்கு வந்துட்டு குரு பகவான் பயிற்சி ஆய்வார். உங்களுடைய ராசியையே குரு பகவான் பார்ப்பார். குரு பகவான் பார்க்க கோடி குற்றங்களும் விலகும். ஸோ இதை தவிர வேற என்னங்க வேணும்? குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார், ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும், மேன்மையான இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் வந்துட்டு 5ஆம் இடத்துல பஞ்சம ஸ்தானத்துல இருக்காரு. ராகு பகவான் வந்துட்டு 4ஆம் இடத்துல இருக்காரு. கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அமைப்புல தான் வந்துட்டு இந்த 2026 ஃபுல்லாக இருக்க போகுது. 2026 கடைசி டிசம்பர்ல தான் ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஸோ விருச்சிக ராசிக்கு ஃபஸ்ட்டே நம்ம சொல்லிட்டோம், கவர்மெண்ட் ஒர்க்கு, கவர்மெண்ட் ஜாப் நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய தசாபுக்திகள் சப்போர்ட் பண்ணுது. உங்களுடைய ஜாதகத்தில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா இது வந்துட்டு ரைட் டைம், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்கள் வந்துட்டு ஏதாவது கோவில் திருப்பணிகள் செய்கிறது, கோவில்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக செய்வீங்க. அதே மாதிரி நிறைய வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் ட்ராவல்ஸ் எல்லாமே போயிட்டு வருவீங்க. இந்த கோவில் திருப்பணி பண்ணுறவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கனால அபரிமிதமான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கனால ஏதாவது ஒரு பிஹெச்டி பண்ணணும், இல்லை போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும், இல்லை மாஸ்டர்ஸ் ஏதாவது படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல வந்துட்டு உங்களுக்கு சீட் கிடைக்கும். நல்ல காலேஜில் ஒரு ஸ்கைஃபனோட நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த 9ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ஸோ உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் கவனிச்சுக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி உங்களுடைய அம்மாவோட ஹெல்த்தையும் நீங்கள் கவனிச்சுக்கிறது அவசியம். சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். உங்களுடைய வண்டி வாகனங்கள்ல மாற்றலாம், இல்லாட்டி வண்டி வாகனங்களை வந்துட்டு சர்வீஸ் விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக இந்த 2026 நடக்கும். 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும், தடைகள் இருக்கும். அதுல வந்துட்டு கேது பகவான் அப்படின்னாவே ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துறது, ஒரு தடை, ஒரு தாமதம் இதெல்லாம் ஏற்படுது. ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்துட்டு இந்த 2026 இருக்கும். குழந்தைக்கு முயற்சி செய்பவர்கள் வந்துட்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஜூன் மாதத்திற்கு பிறகு வந்துட்டு நீங்கள் குழந்தைக்காக ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கன்சீவ் ஆகுவீங்க. ஏன்னா ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆக போறார். ஸோ மிகவும் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய ராசியே பார்க்க போறாரு. ஸோ நல்ல மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ ஜூன் மாதத்திற்கு பிறகு வந்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் பேசிஸில் கன்சீவ் ஆகணும் அப்படின்னா, இல்லை நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு ட்ரை பண்ணலாம். நல்ல திருமண வாழ்க்கையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 அமையும். 2026 விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you so much.